ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய தலைப்பு குருவிடம் விசுவாசமாயிருங்கள் அப்படின்னு கொடுத்துருக்கோம். இதில் குரு அப்படின்ற ஒரு வார்த்தையும் விசுவாசம் அப்படின்ற இரண்டாவது வார்த்தையும் இருக்குது. ஏற்கனவே நம்ம குரு அப்படின்றதனுடைய மெய்ப்பொருள் சத்தியத்தை உரைத்து விட்டோம், உணர்ந்தும் விட்டோம். ஞானசக்தி ஊடகத்தை தொடர்ந்து பின்பற்றி வருகின்றவர்களுக்கு குருன்னா யாருன்னு தெரியும். புறகுரு, அககுரு. அககுரு தான் வந்து அல்டிமேட் அப்படின்றத நம்ம பல வகையில் புரிய வச்சிருக்கோம். மனமே குரு அப்படின்றதையும் பல நிலைகளில் நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். அதனால குருன்னா என்னன்னு நமக்கு தெரியும், குருவின் அவசியம்னா என்னன்னு தெரியும். விசுவாசம், அந்த குரு கிட்ட நீ விசுவாசமா இருக்கணும் அப்படின்னா புறகுருவிடமும் விசுவாசமாக இருக்க வேண்டும், அககுருவிடமும் விசுவாசமாக இருக்க வேண்டும். அப்போ விசுவாசம் அப்படின்னா என்னன்னாக்கா பூரணத்துவமாக நம்புவது, முழுமையாக நம்புவது. அதாவது ஒரு விஷயம் உன்னால பார்க்க முடியுதோ கேட்க முடியுதோ அதை பத்தி கவலை இல்லை, இல்லை உணர முடியுதோ புரிஞ்சுக்க முடியுதோ அதை பத்தி கவலை இல்லை. பார்க்கவும் முடியல, உணரவும் முடியல, புரிஞ்சிக்கவும் முடியல அப்படின்னால் கூட அந்த சத்தியத்தை முழுமையாக நம்புவது. உன்னால பார்க்க முடியல, உன்னால புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா கூட புறகுரு சொல்லுவதையும் அககுரு சொல்லுவதையும் சர்வசத்தியமாக இது உண்மைதான் என்ற அந்த முழுமையான நம்பிக்கையோடு இயங்குகின்ற உறுதியான மனோதிடத்தோடு நம்பிக்கையோடு செயல்படுகின்ற அந்த ஒரு நிகழ்வுக்கு தான் என்ன பேரு? விசுவாசம். இப்போ விசுவாசம்னாக்கா காலத்துக்கும் அடிமைப்பட்டு கிடக்கிறது கிடையாது, முழுமையான நம்பிக்கை. இப்போ அகத்தியர் மேல முழுமையான நம்பிக்கை வைங்க அப்படின்னாக்கா அவர் சொன்னா சொன்னது தான். அவர் சொன்னதை பார்க்க முடியவில்லை, அவர் சொல்லதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் கூட சொன்னா சொன்னதுதான். ஏன்னா அதுதான் குருவினுடைய மகத்துவம், குருவினுடைய வழிகாட்டுதல். குரு சொன்னால் அது சத்தியமாகத்தான் இருக்கும், அனித்தியமாக ஒருபோதும் இருக்காது என்ற அந்த பூரணத்துவமான நம்பிக்கை இருக்கிறது அல்லவா, அதுதான் விசுவாசம். அந்த விசுவாசத்தோட குருவிடம் இருக்கணும். அது புறகுருவிடமும் அப்படிதான், அககுருவிடமும் அப்படிதான். புறகுரு அப்படின்றவர் தெளிவு பெற்ற ஞான நிலையில வாழக்கூடிய நம்மை போன்ற ஒரு மாமனிதர். அககுரு அப்படின்றது புறகுருவின் பக்குவ நிலையால் பக்குவப்பட்ட நம்முடைய மனம். அது ரெண்டுத்துக்கிட்டையுமே நம்ம விசுவாசமாக இருக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிறோம். இப்போ விசுவாசம் அப்படின்னா முழுமையான நம்பிக்கை. பார்க்க முடியாமலும் புரிந்து கொள்ள முடியாமலும் இருந்தாலும் கூட முழுமையான நம்பிக்கை வைக்கின்ற பொழுது அதற்கு பேர் தான் விசுவாசம். குருவிடம் சர்வ சத்தியமாக விசுவாசத்தோடு இருந்தால் மட்டுமே ஆன்மீகத்தில் நாம் தேற முடியும். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.